அடுத்ததாக வழக்கறிஞர் Yaanai Rajendran அவர்களுக்கு நம்ம விருது கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பல மேடைகளில் உரையாற்றுற மாதிரி தெரியல. அவர் பாட்டு சைலண்டா தான் உண்டு தன்னுடைய வழக்கு உண்டு என்று தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் இவ்வளோ நாட்களாக அவர் போராடிட்டு இருக்காரு. அவர்.
கண்டிப்பாக அவரை நம்ம வந்து குறிப்பிட்டே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த லைம் லைட்டுக்கே வராமல் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் sanatana dharma அப்படின்னு போர்டெலாம் வச்சுக்கலாம் வேலை பார்க்கறது இல்லை, சத்தம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சனாதனத்துக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. பல வழக்குகள், இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான மாடுகள் கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு வெட்டுக்கு செல்வதை தடுத்து அந்த மாடுகளின் உயிர்களை காப்பாற்றி அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோசாலைகளில் இறக்கி உயிர் காப்பாற்றியதில் அவருடைய பங்களிப்பு, பல சிலைகளை மீட்டெடுப்பதில் அவருடைய அவர் போட்ட வழக்குகள், அறநிலையத்துறைக்கு எதிராக தொடர்ந்து அவர் நிகழ்த்தக்கூடிய சட்ட போராட்டம், இதெல்லாம் வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மிகப்பெரிய அரும் சாதனைகளை செய்துவிட்டு அமைதியாக எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் விளம்பரத்தையும் தேடாமல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் திரு Yaanai Rajendran ஐயா அவர்கள். அவருக்கும் நாம் ஒரு விருதையும் கொடுத்து அவரை கௌரவிக்கிறோம். அவரும் நம்முடைய மேடையில் உரையாற்ற இருக்கிறார். அந்த வகையில் திரு Yaanai Rajendran அவர்களுடைய உரை என்பது ஒரு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு உரையாக அமையும். அவருடைய பகிர்வு, அவருடைய அந்த தேடல் என்பது வரக்கூடிய அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அறிவு பகிர்வாக இருக்கும்னு நாம் நம்புகிறோம்.